Two thousand twenty six A D M K கூட்டணிக்கு எப்படி அமைய போகிறது?
பிஜேபி கூட்டணி அவர்களுக்கு நல்ல யூஸ். எப்பயுமே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதுவும் பிரதமர் வேட்பாளர் இல்லாம தனியா நின்னாங்க. ஸ்டேட் எலெக்ஷன் வந்தா இன்னொரு நாலு சதவீதம் எடுப்பாங்க. ஆனால் போன முறை இருந்த ஓபிஎஸ் இப்போ இல்லை, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் செங்கோ செங்க செங்கோட்டுவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பட் அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஐ மீன் அதிமுக ஓட்டில் கோபியை தாண்டி அவருக்கு பெரிய செல்வாக்கு தனிப்பட்ட முறையில் கிடையாது. ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, பட் தனிப்பட்ட முறையில் அவருடைய செல்வாக்குன்னு எடுபடாது. ஸோ இன்னொன்று, பிஜேபின்னா மெட்ராஸ் மக்களுக்கு பிடிக்காது, அதாவது மதவாத கட்சின்னு ஒரு பரப்பல் நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகாக மோடி எதிர்ப்பை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனாங்க. அதாவது எதெல்லாம் திமுக கொண்டு வந்தாங்களோ, நீங்க ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு தடையா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அதிமுகவுடைய பேஸ் ஓட்டு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம், பிஜேபி பதினோரு சதவீதத்தை தொட்டுச்சு. அதில் மோடிக்காக விழுந்தது இல்லை அண்ணாமலைக்கு விழுந்ததுன்னு ஒரு மூணு நாலு சதவீதத்தை கட்ட விட ஆறு ஏழு சதவீதம்னா இது ரெண்டு கூட்டினா முப்பது முப்பத்தொன்னு வருது. பாமக அவங்க எல்லா காலத்திலையும் அஞ்சு புள்ளி ரெண்டுலேருந்து அஞ்சு புள்ளி ஆறு அதான் ஹையஸ்ட். அதை குறையவும் இல்லை ஜாஸ்தியாகல. ஓபிஎஸ்சியும் இவங்களையும் NDA ல கொண்டு வந்துட்டா என்னுடைய கணக்கு நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி எண்பது வந்துடும். ஆனால் என்னுடைய எல்லா கணக்கும் தவெக காங்கிரஸ் இணைந்தால் இந்த எலெக்ஷன் முழுமையாக திமுக மூணாவது அணியாகவே இருபத்தஞ்சு சீட்டு கீழே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த போல் பற்றியும் சரி, இப்போ இந்த போல் பற்றியும் இல்லாமல் மேட்ரிக்ஸ் போல் தொடர்பாகவும் நம்ம பேசிட்டோம்.
ம் ம் ம்
தவெக, திமுக எல்லாமே நம்ம பேசியாச்சு. இப்போ எனக்கு வந்து பிரத்யேகமாக ஏடிஎம்கே பற்றி மட்டும் தெரிய வரேன்.
ம்
because இப்போதைக்கு பிரதான எதிர்கட்சி அதிமுக தான். உங்க கூட பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கிறது பெனிஃபிட்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய எக்ஸ் மினிஸ்ட்ரி வந்து அவங்க ஒரு வேஸ்ட் லக்கேஜ்னு சொன்னார். இப்போ மறுபடியும் கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் அவர் அதை பற்றி பெருசாக பேசலை. ஸோ மக்கள் ஏடிஎம்கே கூட்டணியே எப்படி பார்க்குறாங்க? பிஜேபியோட இருக்கிறதுனால அவங்களுக்கு அது பாசிட்டிவா நெகட்டிவா? ப்ளஸ் எதிர்கட்சியாகவே நிறைய இடங்கள்ல அதிமுக ஸ்கோர் பண்ணுறதுல வந்து அவங்க தவிர்த்துடுறாங்க. சில இடங்கள்ல ஸ்கோர் பண்ணணும், அந்த இடத்துல அவங்க விட்டு கொடுத்துட்றாங்க. இன்னும் அவங்க பெட்டரா எதிர்கட்சியா பெர்ஃபார்ம் பண்ணணும், இந்த இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் பயங்கரமா ஸ்கோர் பண்ணிருக்கலாம்ப்பா, ஆனால் அதிமுக வந்து இப்படி கோட்டை விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு பிரத்யேகமாக two thousand twenty six A D M K கூட்டணிக்கு எப்படி அமைய போகிறது? அவங்களுக்கு மறுபடியும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அதாவது ஒன்றே ஒன்று லோயஸ்ட் டிஎம்கே இருபத்தோரு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அவங்களுடைய ஏடிஎம்கே உடைய லோயஸ்ட்டு, அதுவும் இருபத்தி இருபத்தி மூணு, அதில் ஒரு மூணு சதவீதம் எஸ்டிபிஐயும் தே தேமுதிக கழிச்சிங்கன்னா ரஃப்லி இருபத்தோரு சதவீதம்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
ஸோ லோயஸ்ட்டு இருபத்தொன்று. ஸோ அதில் அது வந்து எப்பயுமே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதுவும் பிரதமர் வேட்பாளரில் இல்லாமல் தனியாக நின்னாங்க. ஸோ ஸ்டேட் எலெக்ஷன் வந்தால் இன்னொரு நாலு சதவீதம் எடுக்கலாம். So lowest of A D M K state எலெக்ஷன்னா இருபத்தஞ்சு. ஆனால் போன முறை இருந்த ஓபிஎஸ் இப்போ இல்லை.
ஓகே.
சரி, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் த செங்கோ செங் செங்கோட்டுவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பட் அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஐ மீன் அதிமுக ஓட்டில் கோபியை தாண்டி அவருக்கு பெரிய செல்வாக்கு தனிப்பட்ட முறையில் கிடையாது. ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உண்டு, பட் தனிப்பட்ட முறையில் அவருடைய செல்வாக்குன்னு எடுபடாது. ஸோ செங்கோட்டையனுடைய ஈரோடு க கோபியில் என்ன அளவுக்கு கிடைக்குங்கிறது பார்க்கணும். அதை தாண்டி கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணி அவர்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல் தான். அதாவது கோயம்புத்தூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு த வேலுமணியுடைய தொகுதியில் அதிமுக மூணாவது இடத்துக்கு தான் வந்தது.
ம்.
திமுக நம்பர் ஒன்று, க அண்ணாமலை செகண்டு, தேர்டு தான் வந்துச்சு. அதுலேயும் டெபாசிட் போச்சுன்னு நினைக்கிறேன், என்னுடைய ரிமெம்பரன்ஸ் கரெக்டுன்னா. ஸோ இன்னைக்கு அதி இப்போ பிஜேபி இன்னொன்று பிஜேபின்னா மெட்ராஸ் மக்களுக்கு பிடிக்காது, அதாவது மதவாத கட்சின்னு ஒரு பரப்பல் நடக்குதுன்னா தொண்ணூற்றி எட்டில் முதல் முறை ஜெயலலிதா அவர்கள், அதுவும் லோயஸ்ட் ஆஃப் ஜெயலலிதா தொண்ணூற்றி ஆறில் அவங்க தோத்து அவங்க சீட்டை பர்கூரில் தோத்தாங்க. நாலே நாலு பேர் தான் ஜெயிச்சாங்க.
ம்.
ஜெயிச்சவர்கள் தனி செல்வாக்கு. Thiru K K S S R ராமச்சந்திரனாக இருக்கட்டும் அல்லது தாமரைக்கனி, திருநாவுக்கரசர், இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் அங்கே என்ன பண்ணாலும் ஜெயிக்கக்கூடிய சீட், அவங்க எந்த கட்சியில் நின்னாலும்.
ம்.
ஸோ அவ்வளோதான் ஜெயிச்ச அந்த இடத்துல தொண்ணூத்தெட்டில் அவர் கூட்டணி போய் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து ஜெயலலிதா முப்பத்தொம்பதுக்கு முப்பத்தோரு சீட்டு ஜெயிச்சாங்க. தொண்ணூற்றி ஒம்போதில் அவங்க ஆட்சியை கலைன்னப்ப கே பிஜேபி செய்யலைன்னு ஒன்று அவங்க கூட்டணி விட்டு போகிறாங்க. தொண்ணூத்தொம்பதுல திமுக இந்த பக்கம் போய் சேருது, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சீட் ஜெயிக்கிறாங்க மீண்டும் பை எலெக்ஷன் வந்தப்போ. ஸோ பிஜேபி எதிர்ப்புங்கிறது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல்லையும் உங்களுக்கு திருமாவளவன் ஜெயிச்சது கூட பிஜேபி கூட்டணியில் தான் மங்களூர்லேருந்து அவர் ஜெயிச்சது. ஸோ இப்போ விஷயம் என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகாக மோடி எதிர்ப்பை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனாங்க. அதாவது எதெல்லாம் திமுக கொண்டு வந்தாங்களோ, நீங்கள் ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், இது ஜல்லிக்கட்டு தடையாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ம்.
திமுக தான். திமுக காங்கிரஸ் ஆட்சி ஹைட்ரோ கார்பனுக்கு இது கொடுத்துச்சு. அவங்க தான் ஜல்லிக்கட்டுக்கு, அதுவும் சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்தில் ஹைகோர்ட்டில் அப்போ நீதிபதியாக இருந்த கிறிஸ்தவரான பானுமதி தொடர்பே இல்லாத நிலையில் அதுக்கு தடை கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டது ரேக்லா ரேஸ் ஏதோ தடுக்கணும்னு கேட்ட கேஸில் ஜல்லிக்கட்டையும் சேர்த்து விட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு தடை செய்யப்பட்ட அனிமல்ஸில் காளை மாடை சேர்த்ததுனால இது வந்து ஸோ முழுக்க முழுக்க காங்கிரஸ் திமுகவும் கா காங்கிரஸ் கூட்டணி தான். ஆனால் இது எல்லாத்தையும் மோடி பேரில் கொண்டு போயிட்டு அடுத்து ஜிஎஸ்டி பேரில் ஒரு வெறுப்பு, இதையெல்லாம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பீக்கை தொடர்ந்து தொட்டது, அதில் குறைஞ்சிது.
ஓகே. ம்.
பட் இருபத்தொன்னில் அது மாறிடுச்சு. சரி, இருபத்தொன்னில் அந்த கூட்டணி முப்பத்தொம்போது புள்ளி இப்போ நாற்பது சதவீத ஓட்டு வாங்குச்சுன்னா, சரி மைனாரிட்டி ஓட்டுகள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு பெரிய அளவில் வரல.
ம். ம்.
So So BJP கூட்டணி இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஒன்றில் வேணால் வந்திருக்கலாம்.
okay.
ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் ஜெயலலிதா அப்படி ஒரு கூட்டணி, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், ரெண்டு கம்யூனிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து ஒரு கூட்டணி வச்சாங்க. ஸோ அந்த ஒரு டைத்தில் வேணால் வாங்கியிருக்கலாமே தவிர அதன் பிறகாக பெரிய அளவில் மைனாரிட்டி ஓட்டு கிடையாது. ஸோ my வராத ஓட்டுக்கு போகிறத பற்றி கவலைப்படக்கூடாது. இன்னொன்று, போன எலெக்ஷனில் ஒரு பெரிய தவறு அதிமுக பண்ணுச்சு. அது மற்ற பகுதியில் அஃபெக்ட் பண்ணிச்சு, பட் மற்ற இந்த பகுதியில் ஹெல்ப் பண்ணிச்சு. அதாவது இட பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்.
அதாவது நீங்க இடஒதுக்கீடு சொல்றீங்க. ஓகே, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து.
சி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால தென் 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 தென்பகுதியிலெல்லாம் இருக்கிற மற்ற ஜாதிகள் தாங்கள் இது பண்ணுச்சுன்னு.
ம்.
பட் வன்னியர் ஓட்டுக்கள் எஸ்பெஷலி இதில் தருமபுரி சேலத்தில் பெரிய வெற்றி கிடைச்சிது. ஏன்னா உங்களுக்கு வந்து எடப்பாடி தொகுதியிலேயே அவருடைய ஜாதி முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான், வன்னியர்கள் நாற்பது சதவீதத்தை தாண்டி. எடப்பாடியில் ஜெயிக்கணும்னாலே வன்னியர் ஓட்டு அவருக்கு தேவைப்படுகிறது.
ஓகே ஓகே.
ஸோ அந்த பெல்ட்டில் யூஸ் ஆச்சு. பட் விழுப்புரம் திண்டிவனம் பகுதியில் பெரிய அளவில் ஜெயிக்கிற அளவுக்கு யூஸ் ஆகலை. ஸோ இந்த முறை போன தடவை தப்பு பண்ணிட்டோம், மாற்றி போடணும் என்பதாக சொல்வதாக சில சர்வேக்கள் சொல்லுது. ஸோ ஜ அதனால இந்த முறை திண்டிவனம், விழுப்புரம், மயிலம் அந்த பெல்ட்டிலையும் அதிமுகவிற்கு ஒரு பலம் எழுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இப்போ பிரச்சனை என்னன்னா சார், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், இந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி இருபது பீகார் எலெக்ஷன், அவங்க நிதிஷ்குமார், காங்கிரஸ், இவர் லாலு பிரசாத், தேஜஸ்வி யாதவ் மூணு பேரும் சேர்ந்து நிற்க, இவங்க தனியாக நின்னப்ப, அது தவிர ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் தனியாக நின்னார், அவர் ஒரு ஆறு பர்சன்ட் வாங்கினார். சில இடங்களில் இருபத்தி ஆறு சதவீதம் வாங்கினவங்க எம்எல்ஏ ஆனாங்க, நூறு அறுபது ஓட்டு நூறு ஓட்டில். ஈவன் போன எலெக்ஷன்லேயே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டி நகர் எலெக்ஷனில் சத்யா தோத்தது நூற்றி அறுபத்தி மூணு ஓட்லேயே என்னமோ தான். ஸோ இந்த முறை நான்கு முனை போட்டி வரும் பொழுது முப்பது சதவீதம் தொட்டால் எளிதாக ஜெயிக்கலாம். ஸோ திமுக ஐ மீன் அதிமுகவுடைய பேஸ் ஓட்டு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம், பிஜேபி பதினோரு சதவீதத்தை தொட்டுச்சு, அதில் மோடிக்காக விழுந்தது இல்லை அண்ணாமலைக்கு விழுந்ததுன்னு ஒரு மூணு நாலு சதவீதத்தை கிட்ட விட ஆறு ஏழு சதவீதம்னா இது ரெண்டு கூட்டினா முப்பது முப்பத்தொன்று வருது.
ம்.
தா தா தாமாக பாம தா பாமக அவங்க எல்லா காலத்திலையும் அஞ்சு புள்ளி ரெண்டுலேருந்து அஞ்சு புள்ளி ஆறு அதான் ஹையஸ்ட், அதை த குறையவும் இல்லை ஜாஸ்தியாகல. இப்போ பெரியவர் இந்த கூட்டணியில் வரலன்னா நாலு சதவீதம் வரைக்கும் இவர் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்லலை என்று சொன்னாலும் சுதீஷுக்கோ இல்லை மேடம்க்கோ எம்பி சீட்டு தருவது கிட்டத்தட்ட ஒரு ஏடிஎம்கே தருகிறேன் என்று சொல்லிட்டாங்க, வாய்ப்பு அதிகம்.
ஏடிஎம்கே தான். ஸோ இப்போ மேக்ஸிமம் இந்த பக்கம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
அதனால ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க இங்கே வந்துடுறாங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்படியே தொடருதுன்னா அந்த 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 டீம் தொடர்ந்ததுன்னா இவங்க போன தடவை முப்பத்தொம்போது, அதில் வெளி விலகி போன வன்னியர்களில் வராத ஓட்டுகள் இந்த பக்கம் சேர்ந்ததுன்னா, ஏன்னா நீங்கள் மெட்ராசுடையில் திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பித்து முப்பத்தி ஆறு சீட்டில் மொத்தமே மூணு சீட்டு தான், முதல் முப்பத்தாறு சீட்டில் மூணு சீட்டு தான் பி திமுக ஜெய் ஐ மீன் அதிமுக கூட்டணி ஜெயிச்சுது.
அந்த அந்த கூட்டணி அந்த அதே டீம் அப்படியே தொடர்ற மாதிரி இருக்கும்.
அதில் பெரும்பாலானவை ராணிப்பேட்டை இந்த மாதிரி தொகுதிகள்லாம் இந்த முறை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக இந்த முறை ஐ மீன் நான் சொல்கிறது காங்கிரஸ் தவெக வரவில்லை என்றால் திமுக ஒரு அறுபது எழுபது, காங்கிரஸ் ஒரு பத்து, அந்த மாதிரி அந்த கூட்டணி வந்து நிற்கலாம்.
அதான்.
அதிமுக நூறு கிட்டவும், பிஜேபி என்னுடைய கணக்கில் போன முறை இருபத்தஞ்சு தொகுதி, அவங்க இருபத்தஞ்சு, இவங்க பாமக இருபத்தொன்னு நின்ன ஞாபகம்.
ம்.
ஸோ இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ, ஸோ பாமகவோட அதிகமாக இந்த முறை முப்பத்தஞ்சு சீட்டுக்கு தனியாகவே ஜெயிச்சு காட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சீட்டுக்கு குறைய மாட்டார்கள். அப்படி அதை சீட்டை கரெக்டாக செலக்ட் பண்ணி நின்னாங்கன்னா அவர்கள் பெருவாரியாக தூத்துக்குடி, இது திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கொஞ்சம் மெட்ராஸ்னு எடுத்து நின்னா, கரெக்டான சீட்டில் நின்னா அவங்களும் ஒரு பதினஞ்சு சீட்டுக்கு குறையாமல் ஜெயிக்கலாம். மீன் மற்ற போல் எதுவும் சொல்ல, போல் மேட்ரிக்ஸ் கூட அஞ்சுலேருந்து எட்டு தான் சொல்கிறாங்க.
ஓகே. ம். ம். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
நான் என்னுடைய கணிப்பை சொல்கிறேன்.
Okay, okay.
So இது வந்ததுன்னா திமுக அதிமுக கூட்டணி நூற்றி முப்பத்தஞ்சு வரும். இப்போ இருக்கிற திமுக இதே கூட்டணியை பெருமளவில் வச்சுக்கிட்டால் அவங்க தொண்ணூறு சீட்டு வருவாங்க. இதுதான் என்னுடைய கணக்கு.
அப்போ அதிமுகவினுடைய அ, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், அவங்களுடைய உழைப்பா இருக்கட்டும், அவங்க கரெக்டான ஒரு பாதையில போயிட்டு இருக்காங்க.
ம்
இப்படியே போனா இருபத்தாறுல அவங்க மீண்டும் ஆட்சியை பிடிப்பது அ, உறுதிங்கிறது உங்களுடைய
இல்லை, அதில் ஓபிஎஸ் எல்லாம் இவ
இணைக்கணுங்கிறீங்க.
ஓபிஎஸ்ஐ பிஜேபியோட அட்லீஸ்ட் nda ல தனி சிம்பிள், nda ல அவங்களுக்கு ஒரு மூணு அஞ்சு சீட்டு what ever அவங்களோட நிச்சயமாக ஜெயிக்கணும்.
ஓகே. nda ல ஒரு இடத்துலயாவது அவரை வைக்கணும்.
அவர்கிட்ட இருந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் ஆல்ரெடி வெளியில் வந்துட்டாங்க. இவர் ஹென்றி மனோஜ் பாண்டியனும் இன்னொருத்தரும் வந்தாச்சு.
ம்.
ஸோ அவருக்கு டி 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 ஐ மீன் ஏன்னா அவங்க பிரிக்கிற ஓட்டு சார் இந்த முறை நான்காக போச்சுன்னாரு. போன முறையே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஓட்டுக்கு கீழே இருபத்தாறு சீட்டு போச்சு. அந்த ரெண்டாயிரம் சைஸ் ஐயாயிரம் கீழே போட்டிங்கன்னா முப்பத்தொம்பது சீட்டு என்னமோ வந்துச்சு. ஸோ இருபத்தாறு சீட்டு இந்த பக்கம் வந்திருந்ததுன்னா இவங்க கூட்டணி எழுபத்தெட்டு, அவங்க நூற்றி நாற்பது. இந்த இருபத்தாறு வந்துன்னா இவங்க நூறு அவங்க நூறுன்னு ஆயிருக்கும். ஸோ இந்த முறை அந்த டிவி இது இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் இல்லை ஓபிஎஸ்ஓ இல்லை இவரோ டிடிவியோ என்று சொன்னால் கூட அவங்களுடைய அந்த
ஓகே. ம். உங்களுக்குன்னு ஒரு ஒரு பேஸ் இருக்கு.
இல்லை தெரி நிச்சயமாக சொல்ல முடியல என்னால். அதான் பட் ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டும் இந்த முறை கவுண்ட் ஆகும். ஸோ அதை எதையுமே விடக்கூடாது. சரி, பீகாரில் இந்த முறை அதிமுக பாஜக இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது, அல்லது ஹரியானா மகாராஷ்டிரான்னா எந்த ஒரு சிறு கட்சியையும் விடாமல் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஐ மீன் ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியை சேர்த்துக்கிட்டாங்க, இதுல இருந்து பிரிஞ்சு போன மாஞ்சி கட்சியை சேர்த்துக்கிட்டாங்க, இன்னொரு கட்சி. ஸோ எல்லா கட்சியும் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு. ஏன்னா அதே பீகார்ல என்ன பண்ணாங்க, ரெண்டு சீட்டு கொடுன்னு கேட்டாங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க. அங்கே பக்கத்து ஸ்டேட்ல அவங்க ஆளுங்கட்சி, இவருடைய முஸ்லீம் இவர் நம்ம ஓவைசி கட்சி போன முறையே அஞ்சு சீட்ல ஜெயிச்சாங்க. ஆனால் அதே அஞ்சு சீட்டு கொடுங்கன்னு கேட்டால் அவங்களெல்லாம் கட்சி மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் தே கட்சி தேவையில்ல எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு அந்த அஞ்சு சீட்டு கொடுங்க, நான் திருப்பி அதில் ஜெயிக்கிறேன்னா எக்ஸ்ட்ரா கூட ஒரு சீட்டு கேட்கல, அதை கொடுக்கல. அந்த இடத்துல முப்பது இருபத்தொம்போது சீட் இருக்கு அந்த சீமாஞ்சல் பகுதியில் முஸ்லீம்கள் பிரதானம். அதில் அஞ்சு சீட்டு அவர் ஜெயிச்சிட்டார், மீதியெல்லாம் பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிச்சு.
ஓகே, ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
ஸோ இப்படி பிரிக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஓபிஎஸ்சியும் இவங்களையும் nda ல nda ல கொண்டு வந்துட்டா என்னுடைய கணக்கு நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி எண்பது வந்துடும்.
இன்க்ளூசிவா. ஆ.
ஆனால் என்னுடைய எல்லா கணக்கும் தவெக காங்கிரஸ் இணைந்தால் இந்த எலெக்ஷன் முழுமையாக திமுக மூணாவது அணியாகவே இருபத்தஞ்சு சீட்டு கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே. நன்றி.